அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் தாமதமானதுக்கு மன்னிச்சுக்குங்க. எல்லாரும் கொஞ்சம் ரெடியாகி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதாவது நம்மளோட மண் சார்ந்த கிராமிய கலைங்கிறத வந்து என்னைக்கும் இந்த மண் உள்ள வரைக்கும் நம்ம போற்றி புகழ்வோம். நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த கிராமிய கோலாட்டம் அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் இங்கே வந்து நாங்கள் பண்ணுறோம். குற்றம் குறைகள் இருந்தாலும் அதை பெரிது பண்ணாமல் கரவொலி எழுப்பி எங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த கோலாட்டத்திற்கு எடுத்திருக்கிற பாட்டு பார்த்தீங்கன்னா மண் சார்ந்த பாட்டு தான் எடுத்திருக்கோம். ஏன்னா இந்த வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்ல இருந்தும் நாம் வந்து முகநூல் நண்பர்களாக இருக்கிறோம். அதனால இந்த எல்லா ஊர்லேருந்தும் வந்திருக்கக்கூடிய எல்லாரையும் ஒருங்கிணைச்சி ஒரு பெரிய அளவில் இதை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து வாழ்த்து தெரிவிக்கிற விதமாக தான் இந்த பாட்டை நாங்கள் எடுத்திருக்கோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இப்போது இந்த கோலாட்ட நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி எங்கள் நிகழ்ச்சியை தொடங்குகிறோம்.
பொம்மை வாங்கலியோ பொம்மை, பொம்மை வாங்கலியோ பொம்மை, பொம்மை வாங்கலியோ பொம்மை, பொம்மை வாங்கலியோ பொம்மை, பொம்மை வாங்கலியோ பொம்மை. இத்தனை பேர் இருக்கீங்க, உங்க வீட்ல குழந்தைங்க இல்லையா? பொம்மை வேணாமா? சீக்கிரமா ஓடி வந்து குறைஞ்ச விலையில பொம்மைகளை அள்ளிட்டு போங்க.
பொம்மை வாங்க சொல்றியேம்மா, இந்த பொம்மையில அப்படி என்ன சிறப்பு இருக்குதுன்னு சொல்லு. என்ன சிறப்பு இருக்குதுன்னு சொல்லுங்க.
சிறப்பு தானே, சொல்லிட்டா போச்சு.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு, தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல, உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அடி அத்தனையும் ஒன்ன போல மின்னுமா, பதில் சொல்லம்மா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டு கண்ணம் செஞ்ச மண்ணு அது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணு அது மேலூரு, அவ உதடு செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு. கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசப்பட்டி மண்ணுங்க, தங்க கழுத்து செஞ்சது சங்ககிரி மண்ணுங்க, வாயழகு செஞ்சதெல்லாம் வைகையாத்து மண்ணுங்க, பல்லழகு செஞ்சது முல்லையூர் மண்ணுங்க. நெத்தி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தேங்க, நிலாவில் மண் எடுத்து நெத்தி செஞ்சேன் பாருங்க. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. தங்க வயல் மண்ணெடுத்தேன் தோளுக்கு, நான் தாமர பாடி மண்ணெடுத்தேன் தனத்துக்கு, வாழையூத்து மண்ணெடுத்தேன் வயித்துக்கு, அட கஞ்சனூறு மண்ணெடுத்தேன் இடுப்புக்கு, காஞ்சிபுரம் வீதியில மண்ணெடுத்தேன் கைகளுக்கு, ஸ்ரீரங்கம் மண்ணெடுத்தேன் சின்ன பொண்ணு விரலுக்கு.
பட்டுக்கோட்டை ஓடையில மண்ணெடுத்தேன் காலுக்கு, பாஞ்சாலம் குறிச்சியில மண்ணெடுத்தேன் நகத்துக்கு, ஊரெல்லாம் மண்ணெடுத்து உருவம் தந்தேன் உடம்புக்கு, என் உசுர நான் கொடுத்து உசுறு தந்தேன் கண்ணுக்கு. நே தந்தானே தந்தானுக்கு இல்லை சாமி, தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
கல்பனா யோகநாதன்.
வரேன் வரேன். அஞ்சு பேர் மட்டும்.